ஒரு நாள் ராமுவும் அவனோட சிங்கமும் சேர்ந்து, ராமு வளர்க்குற சிங்கம் தான் இந்த சிங்கம், சரியா? ராமு வந்து ஒரு பெரிய அரசன், சரியா? இந்த கோட்டைக்கு வந்த அரசன். அப்போ வந்து அவன் இந்த சிங்கத்தை கூப்பிட்டுட்டு அப்படியே சரி வா நம்ம காட்டுக்கு ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு கூப்பிட்டு போவானாம். காட்டுக்கு யார் ராஜா?
சிங்கம்.
சிங்கம் தான் ராஜா, சரியா? இந்த கோட்டைக்கு யார் ராஜா? ராமு தான் ராஜா, சரியா? அப்போ ரெண்டு பேரும் போயிட்டுருப்பாங்களாம். எதுக்கு போவாங்க தெரியுமா? அங்கே போய் தேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்களாம். அப்போ போகிற வழியில் அவங்களுக்கு திடீர்னு ஒரு டவுட் வந்துருமா. யார் ரொம்ப பவர்ஃபுல், யார் ரொம்ப வீரமானவங்க அப்படின்னு சொல்லி டவுட் வந்துருமா. ராமு சொல்வானா, நான் தான் ரொம்ப வீரமானவன்னு சொல்வானா. சிங்கம் சொல்லுமா, நான் தான் ரொம்ப வீரமானவன்னு சொல்லுமா. யார் ரொம்ப வீரமானவன்? சிங்கமா ராமுவா?
ராமு.
ராமுவா? சிங்கத்தை விட ராமு ரொம்ப பவர்ஃபுல் நினைக்கிறியா?
ஆமா.
அப்போ இந்த ராமு வந்து இந்த சிலையை காமிப்பானா. இங்கே பாரு சிங்கமே, ஒரு சிலை இருக்குது. அந்த சிலையில் அந்த சிங்கத்தை கொன்னுட்டு அந்த மனுஷன் அந்த சிங்கத்து மேலே எப்படி நிற்கான் பாரு பவர்ஃபுல்லாக. இந்த சிலையை பார்த்தாலே தெரியும் சிங்கத்தை விட மனுஷங்களுக்கு தான் ரொம்ப பவர் இருக்கும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ராமு சொல்லுவானா. அப்படியா தம்பி?
ஆமா.
உடனே அந்த சிங்கம் சொல்லுமா, டேய் ராமு, அந்த சிலையை செஞ்சதே ஒரு மனுஷன்தான், அதனால தான் மனுஷன் ரொம்ப பவர்ஃபுல் மாதிரி காமிச்சிருக்கு. இதே இது இந்த சிலையை மட்டும் ஒரு சிங்கம் செஞ்சிருந்துச்சு, மனுஷனை கொன்று சிங்கம் மேலே நிற்கிற மாதிரி செஞ்சுருக்கும். அதனால தான் இதில் வந்து மனுஷன் வந்து மேலே நிற்கிற மாதிரியும் சிங்கம் மேலே கீழே இருக்கிற மாதிரியும் போட்டு செஞ்சது ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லுமா. சரியா? நமக்கு அப்படின்னா நம்ம வந்து ஒரு தனி வே வச்சுருக்கோம், நம்ம ஒரு தனி வழக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் இதோட நீதி, சரியா? நமக்கு அப்படின்னு வந்துட்டுனா நமக்கு தனி வே வச்சுருப்போம் அப்படிங்கிறது தான் இதோட நீதி, சரியா? புரிஞ்சிச்சா இந்த?